நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
யாரு?
சோனா.
Ishaan, ஒரு நிமிஷம். ரொம்ப சீக்கிரமா வந்துட்ட. Ishaan, எதுக்கு இப்படி முறைச்சு பாக்குற?
உன்னைதான் பார்த்துட்டு இருக்கேன் சோனா. ரொம்ப ரொம்ப அழகா இருக்க. அதோட அழகான பொண்ணை பார்க்கறது என்ன தப்பான விஷயமா? இல்ல இல்ல. அதோட நீ என்னோட அபிஷியல் ஒய்ஃபா வர போயிட்ட.
யா, ட்ரூ.
ஆமா, இன்னைக்கு எதுக்கு நீ இவ்வளோ ஹெவியா மேக்கப் போட்டிருக்க?
எனக்கு ஒன்றும் ஹெவி மேக்கப்லாம் போடணுங்கிற ஆசை இல்லை. உங்க வீட்டு ஆளுங்க தான் என்கிட்ட வந்து Suhana Suhana நீ இன்னைக்கு கல்யாண பொண்ணு மாதிரி ரெடி ஆயிடுன்னு சொன்னாங்க. இந்த சாரி எவ்வளோ ஹெவியா இருக்கு தெரியுமா உனக்கு? Very irritating.
அது சரி, இன்னைக்கு உன்னோட ட்ரெஸ் டிசைனர் யாரு? யாரு, பாட்டியா?
ஹா ஹா ஹா, வெரி ஃபன்னி. ஓகே, இங்க பாரு Ishaan, ஏற்கனவே நான் ரொம்ப கோவமா இருக்கேன், ரொம்ப கடுப்பாவும் இருக்கேன். நீ என்னை இன்னும் இரிட்டேட் பண்ணாத. கொஞ்சம் பாரு, சரியா வச்சிருக்கேனா இத?
ஆ,
இங்க வா, வந்து ஹெல்ப் பண்ணி எனக்கு. பார்த்து பார்த்து என்னோட முடிய கலைச்சிடாத.
அழகோ அழகு அவள் கண்ணழகு, அவள் போல் இல்லை ஒரு பேரழகு. அழகோ அழகு அவள் பேச்சழகு, அருகில் எரிக்கும் அவள் மூச்சழகு. அழகோ அழகு அவள் கண்ணழகு, அவள் போல் இல்லை ஒரு பேரழகு. அழகோ அழகு அவள் பேச்சழகு, அருகில் எரிக்கும் அவள் மூச்சழகு.
நடக்கும் அவள் நடை அழகு, பத்தி எரியும் அவளுடைய அழகு.
I love it, I love it, I love it, I love it, love it, love it, love it, love it, love it.
ஐயையோ சிக்கன நடக்கும் ஐயையோ ஓவியம் அவளோ ஐயையோ சர்க்கரை தடவி ஐயையோ செஞ்சது உடலோ. அழகோ அழகு அழகோ அழகு. இந்த பூவில் இருந்து வந்ததிந்த தேனோ என்று எண்ணி வியக்கும் இதழழகு. அந்தியிலே வானம் சிவந்ததை போல கண்ணம் எங்கும் தோன்றும் வெட்கமழகு. மெல்லிடையை பற்றி சொன்னார் இல்லாத அழகு, மேலே கொஞ்சம் பார்த்து சொன்னார் பொல்லாத அழகு. கடவுள்
இதெல்லாம் போட்டுக்கிட்டு நான் ரொம்ப விசித்திரமா தெரியுறேன். என்ன கலாச்சாரம் Ishaan? வீட்டுக்கு வரவங்க முன்னாடி கல்யாண பொண்ணு மாதிரி போய் உட்காரணுமா? How ridiculous. OMGயா, அப்படியே பட்டிக்காட்டு கல்யாண பொண்ணு மாதிரி இருக்கேன். டிபிக்கல் மருமக, ஹவுஸ் ஒய்ஃப்.
என் கண்ணே பற்றும் போல இருக்கு Suhana. உண்மையை சொல்லனா நீ மனசார ரொம்ப நல்ல பொண்ணு. இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க.
That I know. Thanks. சரி, நீயும் சீக்கிரமா ரெடியாக.
நானா? நான் எதுக்கு ரெடியெல்லாம் ஆகணும்? என்னால முடியாது. என்ன இது, நான் பைஜாமா போடணுமா?
நீயும் மாப்பிள்ளை குளத்துல இருக்கணும் கண்ணா. இவ்வளோ நேரம் என்ன பார்த்து நீ சிரிச்சல்ல. It's so funny இல்ல Ishaan? கீழே எல்லாரும் நம்மள கல்யாண கோலத்துல பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா நமக்குள்ள எதுவுமே இல்லைங்கிற விஷயம் அவங்க யாருக்கும் தெரியாது. ஓ, என்ன Ishaan, இது சரியா போட்டு விடலையா நீ? Useless you are.
அம்மா, நீங்க கேட்ட காஃபி.
அடடா.
ராதாத்த, அட அப்புறம் சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன். இந்தா நீயும் டீ குடி.
இல்ல இல்ல, இப்பதான் நான் வீட்ல குடிச்சிட்டு வரேன், நீங்க குடிங்க.
நிஜமாவா?
ஆமா.
என்ன எல்லாரும் ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கீங்க? சமையல்லாம் செஞ்சு முடிச்சிட்டீங்களா?
ம்
கெஸ்ட் இன்னைக்கு தானே வராங்க?
ம், சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு. Suhana அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா. நம்ம இஷானும் ஆபீஸ்ல இருந்து சீக்கிரம் வந்துட்டான்.
ம்
Ishaan சீக்கிரம் வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். அவன் பொண்டாட்டியா அவன் தானே அலங்காரம் பண்ணி விடுவான்.
நீ ஏன் சீக்கிரம் வந்துட்ட?
அதனால என்னம்மா, வந்தது நல்லது தானே.
வந்தது நல்லதுதான், இருந்தாலும் இவளுக்கு அவ வீட்டுல வேலைன்னு எதுவுமே கிடையாதா? எத்தனை தடவை மாமியார் மாமனாரோட உட்கார்ந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுன்னு சொல்லிருக்கேன், ஆனா என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறா.
சரிங்க பெரிய அண்ணி, திட்டாதீங்க.
நான் ஒன்னும் அவளை திட்டல, சும்மா சொல்றேன்.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம இல்லேஷ்க்கு வேலை கிடைச்சிருச்சு.
அப்படியா? எப்ப வேலையை விடுவான்?
பர்ணா.
அது இலேஷ்க்கு மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த தடவை நல்ல வேலை கிடைச்சிருக்கு, விடாம இருந்தா சரி.
30,000 ரூபாய் சம்பளம் உனக்கு.
30,000?
ம்
அப்ப ரொம்ப நல்ல வேலைதான். நிச்சயமா இன்டர்வியூ பண்ணவங்கள இவன் ஏதாவது மாய மந்திரம் பண்ணிருப்பான். இல்லனா இலேஷோட குவாலிஃபிகேஷனையும் எக்ஸ்பீரியன்ஸையும் பார்க்கும்போது யாராவது இவனுக்கு வந்து.
இலேஷ்க்கு என்ன குறைச்சல் சொல்லு?
இலேஷ்க்கு எதிரா பேசிட்டல்ல, வாங்கி கட்டிக்க.
நான் ஒன்னும் தப்பா சொல்லலையே, சரியா தானே சொல்றேன். அவனுக்கு என்ன குறைச்சல் சொல்லு? இப்ப பொறுப்பானவன் ஆயிட்டான். அது மட்டும் இல்ல, எல்லாருக்கும் ஏதோ பரிசு வாங்கிட்டு வந்திருக்கான், அப்பா அம்மாவுக்கு கூட துணிமணி வாங்கிட்டு வந்திருக்கான். இந்த நல்ல விஷயங்கள்லாம் அவகிட்ட சொல்ல மாட்டீங்களா நீங்க?
ம் உனக்கு தெரியுமா, வீட்டுக்கு தேவையான காய்கறி பழங்கள் எல்லாமே அவன் வாங்கிட்டு வந்து கொடுத்ததுதான்.
ஆ ஆமா பெரிய அண்ணி.
அத முதல்ல சொல்லுங்க.
Very good. இத ராகுல் கேட்டார்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ஃபைனலா இலேஷ்க்கு வேலை கிடைச்சிருச்சு.
ராகுல் வராரா?
இல்ல, அவர் வரல. புது வீட்டை அலங்கரிக்கிறதுலயே இருக்கிறாரு. இன்னைக்கு ஃபர்னிச்சர் வாங்க போயிருக்காரு.
அப்ப அவர் கூட நீ ஏன் போகல? வீட்டை அலங்காரம் பண்றது உன் வேலை தானே அபர்ணா?
அம்மா, ராகுல் கூட போய் செலக்ட் பண்றது சாதாரண விஷயமா? போகாதது நல்லதுதான்.
ஹோல்சேல்ல நிறைய ஃபர்னிச்சர் போட்டிருப்பாங்கல்ல, சீப்பா கிடைக்கும்.
ராதாத்த, அவரை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவர் ஹோல்சேல்ல விக்கிறதெல்லாம் வாங்க மாட்டாரு.
என்ன ராதத்து பேசுறீங்க? யோசிச்சு பாருங்க. ராகுலை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஆஸ்திரேலியன் டைனிங் டேபிள் தான் வேணும். அப்புறம் மிரர் லண்டன்ல இருந்து, அப்புறம் ஒரு பிரபலமான பெயிண்டர் கிட்ட இருந்து ஒரிஜினல் பெயிண்டிங் தேவைப்படும். இல்ல அப்புறம்னா?
சாவடி பசார்ல இருக்கிற நாம ஐடியா கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது.
கரெக்ட், சரியா சொன்னீங்க.
ம்.
வேண்டாம் அண்ணே, இலேஷ் எனக்காக ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கானான்னு பாப்போம் வாங்க.
வாங்கிட்டு வந்திருக்கா.
பெரியண்ணி, அங்க என்ன பாக்குறீங்க? எப்பவும் அவளை திட்டிகிட்டே இருக்கீங்க.
நான் அபர்ணாவுக்கு கிடைச்சிருக்கிற உறவுகளை அவ நல்லபடியா வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன வேணாலும் சொல்லு காயத்ரி, இன்னி வரைக்கும் உன் அழகுல எந்த குறையும் கிடையாது.
உண்மைதான் என் அமராவதியே, உன்னுடைய அழகு என்றும் அன்று போலவே இருக்கிறது. அதுவும் முதல் முதலாக நாம் சந்தித்த அந்த நாள் எவ்வளவு இனிமையானது.
நிஜமாவா? எனக்கு வெக்கமா இருக்கு, நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க. அப்புறம் உங்க அமராவதி வெக்கத்தால அப்படியே கரைஞ்சு போயிடுவேன். என்ன பண்ற பாருங்க, என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல பாட்டி, சும்மா தான் தாத்தா மாதிரி பேசுறேன்.
பாட்டி,
உன்னை என்ன பண்ற பாரு.
இன்னைக்கு நீங்க உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கிறீங்க. உடனே உங்களை ஒரு போட்டோ எடுக்கணும். சீக்கிரம் சீக்கிரம் போட்டோ எடுங்க.
ஐயோ
போட்டோ எடுக்க தானே நம்ம வந்தோம்.
எடுங்க எடுங்க.
சாரி சாரி, கோச்சிக்காதீங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ரெடி?
பாட்டி பாட்டி, இன்னும் ஒரே போஸ் பாட்டி, ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி, நான் உட்கார்ந்துக்கிறேன், அப்ப எடுங்க.
சரி, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. கொஞ்சம் போஸ் கொடுங்க பாட்டி, போஸ் கொடுங்க. அட ஸ்மைல், வெரி குட்.
இரு, நான் போஸ் கொடுக்கறேன்.
பாட்டி போனா போகுது, ஒரு போட்டோ தாத்தா கூட சேர்ந்து எடுத்துக்கோங்களேன்.
ஆமா அண்ணி, அம்பிகாபதியும் அமராவதியும்.
அது சரி, உங்க தாத்தாவை காணுமே. காலையில இருந்து நான் அவரை பார்க்கவே இல்ல. எனக்கு தெரிஞ்சு அவர் இவ்வளவு சீக்கிரம் அந்த புஸ்தக கடைக்கு தான் போயிருக்கணும்.
என்னாச்சு பாட்டி, தாத்தா கூட ஏதாவது சண்டை போட்டீங்களா?
சண்டையா?
எதுக்காகடா நீ அப்படி கேக்குற?
தெருக்கோடியில மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டா என்ன கத்துறாரு. ரெண்டு போடும் போட்டாரு.
என்னன்னு அவர்கிட்ட கேட்டியா?
நான் கேட்டதுக்கு வீட்டுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. உங்க பாட்டியோட ஃப்ரெண்டு இங்க வந்துட்டு போற வரைக்கும் நான் வீட்டுக்குள்ள காலை எடுத்து வைக்க மாட்டேன்ட்டாரு.
பாட்டி, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை?
அது ஒண்ணு இல்ல மருமகளே, ரெண்டு பேருக்கு ஒரு சின்ன சண்டை, அதுல இருந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு. சரி, நீ போய் அவரை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வா.
ஆமா, நான் என்னமோ சமாதானப்படுத்தினா அவர் பின்னாடியே வர்ற மாதிரி சொல்றீங்க. இவனை ரெண்டு போட்டா என்ன நாலு போட்டு வர தெரிஞ்சுக்கோங்க.
என்ன பண்றது?
இப்படி வேணா பண்ணலாம். நீ போய் அவர்கிட்ட உங்க அம்மா கூப்பிடுறாங்கன்னு கூட்டிட்டு வா. சைலஜா பேரை கேட்டா அவர் நிச்சயமா வந்துருவாரு.
இது நல்ல ஐடியா தான்.
இல்ல இல்ல, என்னால வர முடியாது.
டேய் போடா.
அட போ.
வாடா, இந்தா இத புடி. வா வா.
நான் உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், என் தங்கச்சி கல்யாணம் நடக்கிற வரைக்கும் எதை பத்தியும் பேச.
Hi mom. Hi dad.
Hi son. இன்னைக்கு அவங்ககிட்ட எதுவும் சொல்லலையா?
உங்க வேலையை பாருங்க.
நான் தெரியாம தான் கேட்குறேன், இந்த ஐடியாலாம் உனக்கு டிவியில இருந்து தான் வருதா, இல்லை உன்னுடைய மூளையும் கொஞ்சம் பயன்படுத்துவியா?
Aparna, Aparna, mom, Aparna எங்க?
அவ எங்க போயிருப்பா? அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கா. இந்த வீடு அவளுக்கு கெஸ்ட் ஹவுஸ் தானே.
இப்போ இந்த லைனை டிவியில் யாரோ சொன்னாங்களே, இல்லை?
நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க.
ஓ ஆமா, ஞாபகம் வந்துடுச்சு. இன்னைக்கு அவங்க வீட்டில் யாரோ கெஸ்ட் வராங்கன்னு சொன்னா. அபர்ணா என்கிட்டயும் சொல்லியிருந்தா. இன்ஃபேக்ட் என்னையும் வர சொல்லியிருந்தா.
அவ உன்னை கூப்பிட்டான்னா உடனே பல்ல இழிச்சுக்கிட்டு பின்னாடியே போயிடுவ. ராகுல், அபர்ணாவை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏற்கனவே உன் ஸ்டேட்டஸை குறைச்சிக்கிட்ட. அட்லீஸ்ட் அந்த ஃபேமிலி கிட்ட இருந்தாலும் விலகிறேன். இந்த காலத்துல கூட அவங்க ஹேண்ட் பம்ப் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. How down market.
I know mom, but I love Aparna and that's it.
Break முடிஞ்சு போச்சு, உன்னோட சீரியலும் ஆரம்பிச்சாச்சு.
இத போட்டுக்கிட்டாருன்னா தாத்தா அம்பிகாபதி மாதிரியே இருப்பாரு.
நம்ம பாட்டி தான் அமராவதியாச்சே.
அதோ தாத்தா வந்துட்டாரு.
நான் எப்படி இருக்கேன்னு சொல்லுங்க.
ரஜினி, இவன் நல்லாதான் இருக்கான்னு அவகிட்ட சொல்லிடு. அது சரி, உங்க அம்மா கூப்பிட்டான்னு தானே சொன்ன, எங்க அவ?
எல்லாருக்கும் பாட்டி தானே அம்மா. அதாவது எல்லாருக்கும் பெரியவங்க இல்லையா?
ரெண்டு போட்டேன்னு வைக்கி பொய் சொன்னதும் இல்லாம கிண்டல் வேற பண்றியா? உனக்கு வெக்கமா இல்ல? ஆம்பளையா இருந்துகிட்டு பொம்பளை பேச்சை கேட்டு இப்படி டான்ஸ் ஆடுறியே.
என்னை பத்தி யோசிக்க மாட்டே? உன்னை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு.
ஏங்க ஏன் முகத்தை பார்த்து பேசுங்களேன். காலையில இருந்து ரொம்ப தான் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க, கூப்பிட்டா வீட்டுக்கு வர மாட்டேங்கிறீங்க.
நான் வரலன்னா உனக்கு சந்தோஷம் தானே? உன் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து நான் விலகி இருக்கணும், அதானே உன் ஆசை.
சரி சரி, நீ இப்ப அந்த பேச்செல்லாம் தேவையில்லை, விட்டுடுங்க. போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க.
முடியாது, முடியவே முடியாது. உன் ஃப்ரெண்டு இந்த வீட்டுக்கு வந்து போகிற வரைக்கும் நான் ஒண்ணு வெளியே இருப்பேன், இல்ல மேல இருக்கிற ரூம்ல கதவை சாத்திக்கிட்டு இருப்பேன். உன் ஃப்ரெண்டு முன்னாடி வரவே மாட்டேன்.
என்ன தாத்தா நீங்க அடம் பிடிக்காதீங்க. இப்போ வீட்டுக்கு விருந்தாளிங்க வேற வராங்க. இந்த சமயத்துல நீங்க இப்படி நடந்துக்கிட்டா பார்க்க நல்லாவா இருக்கும்?
தாத்தா இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல. கோவத்தை விட்டுருங்க, உடம்புக்கு நல்லது. பாட்டியை மன்னிச்சு விட்டுருங்க.
என்னடா மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்ற? மன்னிக்கிற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்?
பாத்தியா பாத்தியா, நீ என்ன பண்ண? என் நடத்த மேல சந்தேகப்படுற, என் மேல உனக்கு நம்பிக்கையே இல்ல. அப்புறம் என்ன தப்பு பண்ணன்னு கேக்குறியா?
தாத்தா ப்ளீஸ் எல்லாத்தையும் மறந்துருங்களேன்.
முடியவே முடியாது.
இங்க பாத்தீங்களா, பாட்டி உங்களுக்காக ஸ்பெஷலா இந்த குர்தாவை எடுத்து வச்சாங்க.
இத போட்டுக்கிட்டீங்கன்னா அம்பிகாபதி மாதிரியே இருப்பீங்க.
முடியாது, நான் முடியாதுன்னு சொல்லியாச்சு. இவளுடைய ஃப்ரெண்ட் வந்து உட்கார்ற இந்த வீட்டுல நான் வந்து உட்கார மாட்டேன்னு சொல்லியாச்சு.
இந்த.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐயா சாமி என்னை கொஞ்சம் மன்னிங்க நீங்க தான்.
கடும் வார்த்தைகளால் நெஞ்சில் குத்துகிறாயே, மன்னிக்க மாட்டேன் தான்.
ஐயா சாமி என்னை கொஞ்சம் மன்னிங்க நீங்க தான்.
கடும் வார்த்தைகளால் நெஞ்சில் குத்துகிறாயே, மன்னிக்க மாட்டேன் தான்.
ஏதோ நானும் சொல்லிவிட்டேன், இத்தனை கோபமா?
என்னாலும் நீ இப்படித்தான், இது எந்தன் சாபமா?
போதும் விட்டு தள்ளுங்க,
நிற்காதே நீ இங்கே,
போதும் விட்டு தள்ளுங்க.
நிற்காதே நீ இங்கே,
இரண்டு கையும் தட்டினால் தானே ஓசை.
போதும் நிறுத்தி.
ஐயா சாமி என்னை கொஞ்சம் மன்னிங்க நீங்க தான்.
கடும் வார்த்தைகளால் நெஞ்சில் குத்துகிறாயே, மன்னிக்க மாட்டேன் தான்.
ஐயா சாமி என்னை கொஞ்சம் மன்னிங்க நீங்க தான்.
கடும் வார்த்தைகளால் நெஞ்சில் குத்துகிறாயே, மன்னிக்க மாட்டேன் தான்.
நமது வாழ்க்கை என்றுமே ஒரு ஆனந்த பயணம்.
இதுவரை சென்றது போதுமே, இனி தனிதான் என் பயணம்.
நமது வாழ்க்கை என்றுமே ஒரு ஆனந்த பயணம்.
இதுவரை சென்றது போதுமே, இனி தனிதான் என் பயணம்.
ஒன்றாயிருந்தால் ஆனந்தம்,
தனிமை எனக்கு சந்தோஷம்.
ஒன்றாயிருந்தால் ஆனந்தம்,
தனிமை எனக்கு சந்தோஷம்.
வயதான காலத்தில் எந்த துணை தேவையே
தேவையில்லையே.
ஐயா சாமி என்னை கொஞ்சம் மன்னிங்க நீங்க தான்.
கடும் வார்த்தைகளால் நெஞ்சில் குத்துகிறாயே, மன்னிக்க மாட்டேன் தான்.
போதும் உங்கள் கோபம் தான், இனி இது போல் நடக்காது.
உன்னுடன் வாழும் ஆசை இனிமேல் எனக்கு கிடையாது.
என்ன செய்யணும் இனிமே?
இனி தாங்காது என் மனமே.
என்ன செய்யணும் இனிமே?
இனி தாங்காது என் மனமே.
என்னை பிரிந்து உங்களால் வாழ முடியாது.
புரியுது.
ஐயா சாமி என்னை கொஞ்சம் மன்னிங்க நீங்க தான்.
கடும் வார்த்தைகளால் நெஞ்சில் குத்துகிறாயே, மன்னிக்க மாட்டேன் தான்.
ஐயா சாமி என்னை கொஞ்சம் மன்னிங்க நீங்க தான்.
என் அன்பு மனைவியை இனிமேல் நமக்குள் பிரிவு இல்லைதான்.